அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி இட்லி வச்சா ஒரு இட்லி தனியாக போயிடுச்சு, கண்டுக்காதீங்க. ஸோ மார்னிங் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் தான் பண்ணேன். வேர்க்கடலை சட்னியில் வந்து ஜென்ரலாக பச்சை மிளகா போட்டு அரைப்பேன். நல்லா ஒயிட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, வயிற்றுக்குள்ளே போய் பல்பெரியுது. அதனால் இன்றைக்கி காஞ்ச மிளகா போட்டு சட்னி அரைச்சி தாளித்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. சாம்பார், குழம்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சோம்னா பொரியல் வச்சா குழந்தைங்க தனியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் இன்றைக்கி காய் போட்டு கேரட் பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி, ஏன் பொரியல் சாதமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொரியல்லையே சாப்பாடு போட்டு நல்லா கிளறி அதே வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நேற்று ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது ஒரு சிப்ஸு பார்த்தோம். அந்த சிப்ஸு வேணும்னு கேட்டான் தம்பி. ஸோ அதை வாங்கி பார்த்து எடுத்து வாங்கிட்டு வந்தோம். அது பேர் என்னன்னு தெரியல. ஆனால் தம்பி என்ன சொல்லிட்டு இருந்தான், குச்சி சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு இன்னும் அது மரவள்ளி கிழங்கு சிப்ஸாக இருக்குமோன்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பேக் பண்ணி ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டேன். கிளப்பி விட்டு கிளம்பும்போது இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு போகலம்மா, எனக்கு வீட்லேயே இருக்கணும் போலேயே இருக்குன்னு சொல்லி ஒரே ஆட்டம். எப்படியோ அவனை சமாதானப்படுத்தி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு திரும்பி வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.